வணக்கம் தோழர்களே. இந்த வாண்டடா வந்து வண்டியில ஏறுறதும் வாங்குப்பட்டு நிக்கிறதும் நம்ம அண்ணன் கைப்பிள்ளைக்கே டஃப் கொடுக்கறதும் கைப்பிள்ளை சட்டையே கிழிஞ்சிருக்கே அப்ப அடி வாங்கினவனுக்கு எப்படிரா அப்படின்னு அப்படி சும்மா கிளப்பி விடுறதும் போறவங்க வர்றவங்கட்டெல்லாம் புடனி அடி வாங்குறதும் காவிகளுக்கு ஒண்ணும் புதுசு இல்லைங்க. பொதுவாவே காவிகளுக்கு சங்கிகளுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை. அடி வாங்கினாலும் வலிக்காத மாதிரியே ஒரு ஆக்ஷனை போடுவானுங்க. அப்படி ஒரு பீஸ் தான் நம்ம அக்கா வானதி சீனிவாசன். ஏதோ பெருசா பொழந்து கட்டுற புடலங்கா மாதிரி அப்படியே நியாயம் பேசுறாங்க. முதல்ல வானதி அக்கா, உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கா? அரசியல் இருக்கா தகுதி இருக்கா உங்களுக்கெல்லாம்? துயரமா இருக்கும்போது, மக்கள் பிரச்சனையில இருக்கும்போது, பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகிற போது, உங்க கட்சிக்காரனே பாலியலா சுரண்டும் போதெல்லாம் ஓரஞ்சாரமா உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிற நீங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் டீச் பண்ற அளவுக்கு தகுதி இருக்கா நான் கேட்கிறேன். எங்களுக்கா டீச் பண்ணிட்டு இருக்கீங்க வந்து tamilnadu இப்படி ஆகிவிட்டது, ஓரமா உட்காந்து கதறுங்க. இல்ல என்னன்னா ரொம்ப நாள் அக்காவை காணா, கை வேற நம நம நமன்னு இருந்துச்சு. என்னடா எந்த சங்கடே அடிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா வாண்டடா வந்து சிக்கிட்டாங்க. அதுல பிரஸ் மீட்ல அளந்து விட்டுருக்குறாங்க. தமிழ்நாட்டோடைய முகத்தவே கேவலப்படுத்துற வேலையும் பார்த்துருக்குறாங்க. தமிழ்நாடே இப்படிதாங்க அசிங்கப்படுத்துற ஊருங்க, பிராமணர்களை எல்லாம் ரொம்ப மோசமா நடத்துற ஊருங்க அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய முகத்தையும் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி பேச்செல்லாம் நகைச்சுவையானது. எங்களுக்கு காமெடியனே மோடி தாங்க. காமெடி பீஸா நாங்க மோடியை வச்சிருக்கிறோம். இங்க இருக்கிற RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய தலைவர்கள் காட்டிக்கிற அத்தனை பேருமே எங்களுக்கு டம்மி பீஸுங்க. அதுல ராகுல் காந்திய அவரை பேச்சே வந்து காமெடிங்க அப்படின்ட்டு போறாங்க. இடையில நிர்மலா சீதாராமன் அவர்களை இந்த தயாநிதி மாறன் எப்படி பேசினார் தெரியுமா? பிராமணர்களுடைய மொழியில பேசிட்டாரு. அது எப்படி நியாயம்? அது தர்மமா? அது நாகரிகமா? ஏக்கா ஏக்கா கொஞ்சம் உட்காரு, போய் நல்லா லெமனை புளிஞ்சு ஜூஸை போட்டு குடிங்க, அப்பதான் மண்டை சூடு குறையும். ஏன்னா நீங்களும் பாவம் எம்டடிச்சாலும் தாங்குறவங்க, காவியில சிக்கி இருக்கிறீங்க, அதனால வாய்க்கு வந்ததை பேசி உங்களுக்கும் அரசியல் பேசணும், பசிக்கும்ல உங்களுக்கும், அதனால நீங்க பேசுவீங்கக்கா. அதுல என்ன தெரியுங்களா பேசியிருக்காங்க அக்கா? தயாநிதி மாறன் நாடாளுமன்றத்துல பேசும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களை அவங்க மொழியில பேசிட்டாங்களாம். பார்ப்பனர்களுடைய மொழியில அவா இவான்னு பேசிட்டாரு போல இருக்கு. பார்ப்பன மொழியில பேசி அவரை இழிவு பண்ணிட்டாங்க. ஏங்க பார்ப்பன மொழியில பேசினா எதுக்குங்க இழிவாகுது?
எதுக்கு இழிவாகுது? இந்த உலகத்திலேயே தமிழ்ல பேசுற எல்லா பார்ப்பனங்களுக்கும் ஒரே மாதிரியான ஸ்லாங் இருக்கிறது ஏன்? அதுதான் அரசியலு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பார்ப்பனர்களும் ஒரே விதமா பேசுறதும் ஒரே மொழியில பேசுறதும் ஒரே விதமான சொல்லாடல்களை பயன்படுத்துறது ஏன்? எங்களுக்கான அடையாளம்ன்றாங்க, அதுல கேள்வி கேட்கிறாங்க. இது என்ன பிரச்சனை? பிராமண பாஷையில் பேசி இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு சொன்னதும் இல்லாம நான் இப்படி கேட்கவா? உங்க இணையர் இருக்காங்களா, உங்க வீட்டுக்காரம்மா, உங்க மனைவி இணையர்லாம் கேட்கிற அளவுக்கு மூளை இருக்காது அந்த அக்காவுக்கு. நான் அதை சொல்ல, நான் சொல்றேன், உங்க மனைவி பார்ப்பனர் தானே, அதை நாங்க பேசலாமா? ஏன் பேசு? ஏன்னா நீங்கெல்லாம் பேசாத பேச்சாங்க. சமூக வலைத்தளத்துல போனீங்கன்னா உங்க கட்சிக்காரன் பூரா எதிர்கட்சி பெண்களை எவ்வளவு இழிவா கேவலமா அசிங்கமா ஆபாசமா பேசிட்டு இருக்கான்னு ஊரே காரி துப்பிட்டு இருக்கு. இதுல இந்த அக்கா நமக்கு டீச் பண்ண வந்துட்டாங்க நாகரிகத்தை குறித்து. நாகரிகத்துக்கு ஸ்பெல்லிங்காவது தெரியுமா இந்த சங்கி கும்பலுக்கு? நாகரிகத்துக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா சங்கி கும்பலுக்கு? நீங்க பேசுங்க தயாநிதி மாறன் அவர்களே, உங்கள் மனைவி எந்த குலத்தை சேர்ந்தவர் பேசுங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லட்டும். நாகரிகமா நீங்க விமர்சனம் வச்சீங்கன்னா நாங்களும் நாகரிகமா பதில் சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நான் கேட்கிறேன், என்ன பண்ணுவீங்க? நாகரிகமா விமர்சனம் பண்ற அளவுக்கு உங்களுக்கு மூளை இருக்கா? இல்லை நாங்க நாகரிகமா விமர்சனம் வச்சா அதுக்கு பதில் சொல்றதுக்காக உங்களுக்கு மூளை இருக்கா? எதுவும் கிடையாது. நாகரிகமா விமர்சனம் வச்சாலும் பதில் சொல்ல முடியும்னா அவங்க வீட்டுல இருக்க பொம்பளைகளை பூரா ஆபாசமா தான் பேச போறீங்க. எந்த பெண்ணுக்கும் இழிவு நடந்தாலும் வாயை மூடிட்டு ஓரமா உட்காந்து அரசியல் பண்ணத்தான் போறீங்க. நீங்கெல்லாம் எதுக்குக்கா கொந்தளிக்கிறீங்க? ஏங்கா அப்படிலாம் கொந்தளிக்கப்படாதுக்கா, அது உங்க ரோலே கிடையாதுக்கா. கப்சிப் அப்படின்னு உட்கார்றதா உங்க ரோலு. அது சொல்றாங்க, நாகரிகமாக நீங்கள் பேசினால் நாங்களும் நாகரிகமாக பதில் சொல்லுவோம். இல்ல நாங்க நாகரிகமா பேசுறோம், நீங்க என்னைக்காவது நாகரிகமா பதில் சொல்லிருக்கீங்களா? நீங்க கமலஹாசனை என்ன சொன்னீங்க? இந்த லிப் சர்வீஸ் பண்ணவர் அப்படிதானே? உங்க நாகரிகம் பயங்கரமான நாகரிகம்க்கா. அப்புறம் திமுக காரங்களை என்ன சொன்னீங்க? காலையில ஒரு வீடு, சாயந்தரம் ஒரு வீடு. இப்போ உங்க கட்சிக்கார வீடே நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கு. அசிங்கப்பட்டு நிக்கிறானுங்க உங்க கட்சிக்காரனுங்க. தெருதோறும் பொம்பளை பிள்ளைங்க கேஸ்ல உள்ள போயிட்டு இருக்கானுங்க உங்க கட்சிக்காரங்க. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? திமுக காரங்க காலையில ஒரு வீடு, சாயந்தரத்துல ஒரு வீடு போற ஆட்கள் தான் திமுக காரங்க அப்படின்னு சொன்னீங்க. உங்க நாகரிகம் பயங்கரமான நாகரிகம்க்கா. இன்னொரு நாகரிகத்தை சொல்லவா? உங்க கட்சி பெண்களை உங்க கட்சிக்காரங்க ஆபாசமா நடத்தும் போது ஒரு வார்த்தை இடையில போய் கூட கேட்கல. இல்ல எங்க முன்னாடி கேட்கலப்பா, போனை போட்டு கேளுங்க. காயத்ரி ரகுராம் எவ்வளவு அவமானப்பட்டாங்க. உங்க கட்சி தலைவர் என்ன சொன்னாரு? இந்த ஹோட்டல்ல இருந்தாங்க, அந்த ஹோட்டல்ல இருந்தாங்கன்னு ஒரு கட்சியில இருக்கிற சீனியர் மெம்பரை நேத்து நேரம் வந்தவன் தலைவரா இருந்துகிட்டு அசிங்கப்படுத்தல. நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க. அப்புறம் நம்ம அக்கா குஷ்புவையும் மற்ற பெண்களையும் எவ்வளவு இழிவா பேசினாரு. காயத்ரியோ குஷ்பு அவர்களோ வந்தா நானு டிரான்ஸ்பரண்டா தெரியிற கதவு போட்ட ரூம்ல தான் நான் இருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நடிகைகளை நீங்க இழிவா பாக்குறீங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் ரொம்ப நாகரிகமான பேச்சுங்கக்கா. நீங்க உங்க தலைவர்லாம் பேசுனா நாகரிகம், அவ பேசுறத பேசுனா உங்களுக்கு இழிவா இருக்கு. அதுலயும் அக்கா ஒரு பாயிண்ட பிடிச்சாங்க பாருங்க. திமுக திக எல்லாரும் இப்படிதான் பேசுறாங்க. பிராமணர்களுடைய மொழியை சொல்லி இழிவுபடுத்துறாங்க. இங்க இருக்கிற ஊடகங்கள், திரைப்படங்கள் எல்லாமே அப்படிதான். அப்ப என்ன அர்த்தம்? அக்கா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் குறை சொல்றாங்கன்னு அர்த்தம். திரைத்துறை, ஊடகத்துறை, அப்ப இங்க இருக்கிற மக்கள், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், அதனுடைய கிளை கழகங்கள், முற்போக்கு இயக்கங்கள் எல்லாத்தையும் தான் கேலி பண்றாங்கன்னு அர்த்தம். அப்ப பிராமின்ஸ கேலி பண்ணா, பார்ப்பனர்களுடைய மொழியை நாங்க கேலி பண்ணா, அல்லது அவங்க செய்யற அரசியலை கேலி பண்ணா, அவங்களுடைய பார்ப்பனியத்தை கேலி செஞ்சா உங்களுக்கு எரியுது அப்படின்னா நாங்க கேலி செய்வோம். வானதிகா, அம்பேத்கரை தூக்கி வச்சு எங்க ஆளுன்னு உல்டா பண்ணீங்கல்ல, அம்பேத்கருக்கு காவி பெயிண்ட் அடிச்சு எங்காளு அப்படின்னு பேசுறீங்கல்ல, நாங்க தான் அம்பேத்கர் குடியிருந்த இல்லங்களை எல்லாம் நினைவு சின்னமாக மாற்றினோம் அப்படின்னு உருட்டுறீங்கல்ல, அம்பேத்கர் எங்க ஆளு அப்படின்றீங்கல்ல. நான் நறுக்குன்னு ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அம்பேத்கர் என்ன சொன்னார் தெரியுங்களா? ரயில்வே தொழிலாளர்களுடைய மாநாட்டுல அம்பேத்கர் பேசுகிற போது ஒரு வரிய சொன்னாரு, நமக்கு இரண்டு எதிரிகள் உண்டு, நமக்கு ரெண்டு எதிரி உண்டு, ஒன்று பார்ப்பனியம், இன்னொன்று முதலாளித்துவம். புரியுதுங்களாக்கா? ஒண்ணு பார்ப்பனியம், இன்னொன்னு முதலாளித்துவம். இது ரெண்டும் நம்மள அடிமை தாண்டா வச்சிருக்கோம். நம்ம உழைப்பை சுரண்டும், வாழ்க்கையை சுரண்டும். இது அம்பேத்கர் சொன்னது. இங்க தீக்காவோ மற்றவர்களோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்களோ முற்போக்காளர்களோ தனிப்பட்ட பிராமணர்களை கேலி பண்றது இல்லை. அது இல்ல நம்ம வேலை, நாங்களும் அதை செய்யறது இல்ல. பார்ப்பனியத்தை நாங்க கேலி பண்றோம், பார்ப்பனியத்தை கொஸ்டின் எழுப்புறோம். எல்லாத்தையும் சாதியா பிரிச்சு நான் அதிகாரத்துல இருப்பேன், நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்னு சொல்ற பார்ப்பனியத்தை எதுக்குறோம். எல்லா தளங்களிலும் அதிகாரமிக்கவர்களாக நாங்க இருப்போம், நீ எனக்கு கீழே தான் இருக்கணும்ன்ற பார்ப்பனியத்தை நாங்க எதுக்குறோம். என் பிள்ளைய படிக்க கூடாது, என் பிள்ளைய வேலைக்கு போக கூடாது, என் பிள்ளை வந்து தலை நிமிர்ந்து நிக்க கூடாது, சுயமரியாதையோடு நாங்க வாழக்கூடாது என்று நினைக்கிற பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம். வர்ணாசிரமத்தை திட்டமிட்டு நவீன வடிவத்துல எங்க மேல திணிச்சிட்டு நாங்க உங்களுக்கு அடிமைன்னு நினைக்கிறது இருக்குல்ல, கோயிலுக்குள்ள போகாத, கருவறைக்குள்ள போகாத, பூஜை பண்ணாத, இந்த அயோக்கியத்தனத்தை நாங்க எதுக்குறோம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குங்கக்கா. போற போக்குல ஒரு ஒரு பிட்டை போட்டு விட்டு போனீங்கன்னா நாங்க என்ன முட்டாளுகளா? தமிழ்நாட்டுல எம்பிக்கள் தரம் தாழ்ந்தவர்களா இருக்கிறாங்க. இது மக்களை அசிங்கப்படுத்துறது வானதி சீனிவாசன் அவர்களே, இது மக்களை அசிங்கப்படுத்துறீங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் உங்களை மாதிரி நியமன எம்பியா மேல போய் உட்காரல. தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மேல அனுப்பியிருக்காங்க மக்கள் பிரச்சனையை பேச. அந்த எம்பிக்களை நீங்க இழிவுபடுத்துறீங்க. நீங்க மைக் ஆஃப் பண்ணுவீங்க, நாங்க வந்து தீர்மானம் கொண்டு வந்தா அதை வந்து நிறைவேற்ற விட மாட்டீங்க. நாங்க கொஸ்டின் அவர்ல வந்து நாங்க கொஸ்டின் கொடுத்தோம்னா அதை கேட்க விட மாட்டீங்க. நீங்க உட்காந்து மொத்தமா கத்துவீங்க.
அல்லது உங்க மந்திரிங்க நாங்க பேசும்போது இடையில இடையில நின்று நின்று பேசுவாங்க. இதெல்லாம் நாகரிகமான செய்தி. எம்பிக்கள் எங்கள் சார்பா கேள்வி கேட்கிறவங்க, எங்கள் ஊடாக அதிகாரத்துக்கிட்ட பேசுறவங்க எம்பிக்கள் தெளிவா கேட்கிறாங்க, எங்கயா எங்க எய்ம்ஸ் மருத்துவமனை? கூட ஆரம்பிச்ச மருத்துவமனைகள்லாம் செயல்பட ஆரம்பிச்சிச்சு, இங்க காம்பவுண்ட் சுவரோட நிக்குதே மதுரையில, எங்க எங்க எய்ம்ஸ் மருத்துவமனை? இந்த கேள்வி உங்களுக்கு கசக்குது. எங்கேயா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரண பணம்? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம நம்ம அம்மா nirmala sitharaman வெள்ளத்துல கிடந்த மக்களை பார்க்க போறேன்ற பேர்ல கோயிலுக்கு போயிட்டு உண்டியல்ல காசு போடாதீங்க, அது அரசாங்கத்துக்கு போயிரும், தட்டுல காசு போடுங்க, அது பார்ப்பனியத்துக்கு போகும் அப்படின்னு பேசின கேடு கட்டத்தனத்தை வேடிக்கை பார்ப்போம்னு நினைக்கிறீங்களா? சரிங்க, எங்க ஊருக்கு வர வேண்டிய நிவாரண பணம் வரல, ஆனா வரி பணத்தை மட்டும் வாய் வக்கனையா வாங்கிட்டு போறீங்களே, அதை நாங்க கேள்வி கேட்க மாட்டோமா? எங்களுக்கு ரெண்டாம் கட்ட மெட்ரோவை உருவாக்கணும், மெட்ரோவை கட்டிட்டு இருக்காங்க, மெட்ரோ வேலை நடந்துட்டு நீங்க பணமே கொடுக்கல. tamilnadu அரசு கடன் வாங்கிக்கிட்டு அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க எங்க பணம், எங்க எங்க மெட்ரோ திட்டத்துக்கு ஒதுக்குன பணம்னு கேட்டா வாய்கிழிய பேசுவீங்களோ? அப்ப எங்க எம்பிங்க அங்க நின்னு எங்களுக்கு உரிமைக்காக கேட்டா, எங்க அண்ணன் திரும்ப கேட்கிறாருங்க நாடாளுமன்றத்தில் நின்னு, குழந்தைகளுக்கு கல்விக்கான ஒதுக்கப்பட்ட நிதியை கடந்த 50 வருஷத்துல இவ்வளவு கேவலமா குறைச்சது கிடையாது. இவ்வளவு மோசமா கல்விக்கான பணத்தை கோடி கணக்குல குறைச்சு விட்டுருக்கீங்க. 1% கூட நூத்துல ஒதுக்கப்படல கல்விக்கு, 1% இல்ல. 50,000 கோடி இந்த முறை குறைச்சிருக்கீங்க, கல்விக்கு குறைச்சுக்கிட்டே வர்றீங்க. இந்த அயோக்கியத்தனத்தை எங்க ஆளுங்க தட்டி கேட்டா நாகரிகம் இல்லாம நடக்கிறாங்க. என்ன நாகரிகம்? நீங்க பேசும்போது கையை கட்டிக்கிட்டு மண்டை ஆட்டுறதுக்கு பேர் நாகரிகமா? அதுக்கு பேர் அடிமைத்தனம். அதுல நம்ம அக்கா tamilnadu பாருங்கள், ஒரு காலத்துல அமைதி பூங்காவாக இருந்தது, இளைஞர்கள் திறனாளிகளாக இருந்தார்கள், இன்றைக்கு கடனாளிகளாக இருக்கிறார்கள். ஏக்கா, இதெல்லாம் போய் உங்க வாட்ஸ்அப் குரூப்ல பேசுங்க, நம்புவானுங்க. tamilnadu இது, எங்களுக்கு கல்வி உரிமை எப்படின்னு தெரியும், அரசியல் என்னன்னு தெரியும், யார் எங்க பங்காளிங்க கூட்டாளிங்கன்னு தெரியும், யார் எங்க எதிரிங்கன்ற அரசியலும் எங்களுக்கு நல்லா தெரியும். உங்க பருப்பெல்லாம் இங்க வேகாது. அதுல என்ன சொல்லியிருக்கீங்க? tamilnadu கடனா? ஏன் கூட்டணியில உட்கார்ந்துட்டு இருந்தீங்களே, பல்ல காட்டிட்டு 4 சீட்டு மேல போய் உட்கார்ந்துருக்கீங்களே, அதுல நீங்க ஒரு ஆள் தானே? உங்க கூட கூட்டணியில இருந்தவங்க வாங்கின காசு இருக்குல்ல கடன், மொத்த கஜானாவை காலி பண்ணிட்டு போனாங்களே, போய் கேக்குறது. மக்களுக்கு எந்த நல்லதும் செய்யாம கடனாளி ஆக்கி விட்டு போனாங்க. அப்புறம் உங்க ஐயா 56 இன்ச் மோடி என்ன யோகியமா ஆட்சி செஞ்சாரு? 1947க்கு மேல இந்தியா வாங்கின கடன் வெறும் 150 கோடி. 2014 வரை, 47ல இருந்து 2014 வரை வெறும் 150 கோடி இந்தியா ஒட்டுமொத்த காலத்துல வாங்கின கடன். உங்க ஐயா மோடி காலத்துல கடந்த 10 வருஷத்துக்கு மாத்திரம் 100 கோடி கடன். என்ன கிழிச்சிங்க, என்ன அறுத்து தள்ளிங்க, எதுக்கு 100 கோடி கடன்? நீங்கெல்லாம் பேசலாமா வானதி சீனிவாசன்? எங்களுக்கெல்லாம் எந்த மூளையும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வாட்டுக்கு அடிச்சு விடுறீங்களா?
tamilnadu என்னைக்கு அமைதி பூங்காதான் உச்ச நீதிமன்றம் பாராட்டி இருக்கு. உங்களை போன்ற சங்கிகள் தான் இங்க வந்து வாலாட்டிக்கிட்டு உள்வேலை பார்த்துக்கிட்டு உடசலை கொடுத்துக்கிட்டு கரைச்சலை பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்க. உங்களுக்கு சரியான வகையில பாடம் கற்பிச்சிட்டோம்னா tamilnadu இன்னும் அமைதியாயிரும். 1000 ரூபாய் கொடுத்துட்டாரு, 1000 ரூபாய் உன்னை கேன்றேன், 1000 ரூபாய் கொடுத்து உங்களுக்கு ஏன் வலிக்குதுன்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் குறித்தும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் குறித்தும் பேசுவதற்கு இம்மி அளவும் தகுதி இருக்கிறதா இந்த காவி கும்பலுக்கு? நேற்று நேரம் நடந்திருக்குங்க. இங்க வயநாடு மண்ணுக்குள்ள கிடக்குங்க, ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிருக்கான். அதுக்கு ஒரு பணம் கொடுக்க, நிவாரணம் கொடுக்க வக்கில்ல வேடிக்கை பார்க்கிற கும்பல, எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்கள்ல என்ன இளவு இருந்தாலும் வேடிக்கை பார்க்கிற நீங்க எல்லாம் ஆட்சியை பத்தி நேர்மையை பத்தி பேசலாமா? வானதி சீனிவாசனுக்கு அந்த தகுதி இருக்கா? சாதிவாரி கணக்கெடுப்ப மாநில அரசை செய்யலாம், ஆனா பொறுப்பை தட்டிக்கல. அந்த பருப்பெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பை செய்யறது ஒன்றிய அரசினுடைய வேலை. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு செஞ்சிருச்சுன்னா இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்டவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, இந்தியா முழுவதும் பட்டியலின மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, இந்தியா முழுவதும் பழங்குடி மக்கள் எவ்வளவு இருக்கிறாங்க, பெண்கள் எவ்வளவு இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு என்ன நடந்திருக்கு, எல்லா தகவலும் வெளியே வந்துடும். உங்களுக்கு அடிமடியில கை வச்ச மாதிரி. அதனால பயப்படுறீங்க. ஐயையோ இது வெளியே வந்துச்சுன்னா நம்ம ஆட்சி டமாலாயிருன்ற பட்சத்துல மாநில அரசு எடுத்தாங்கல்ல பீகார்ல, அங்க நீதிமன்றம் நிப்பாட்டி வச்சிருச்சுக்கா. ஒரு வேலையும் பண்ணாம பணத்தை போட்டு மக்கள் உழைப்பு போட்டு ஒரு கணக்கெடுப்பை எடுத்த பிறகு நீதிமன்றம் அதை தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கு. நாங்களாம் கேன பயல்களா? அரசு மரியாதை அந்த வேலையை செய்யணும், இல்லைன்னா தமிழ்நாட்டு வீதியில நீங்க நடந்துக்க முடியாது. 3 முறை பிஎம்மா இருக்கிற மோடியை பார்த்து அஞ்சாவது முறை இளவரசனா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அப்படியே கதறாரா. மோடியே அடிபட்ட ஆளா உட்கார்ந்துருக்காப்புல, வாயை திறந்து பேச முடியல, பொடனி அடி வாங்கியிருக்காரு. அவர் இந்த 2024 எலெக்ஷன்ல சும்மா அரட்டி விட்டு இருக்கிறாங்க மக்கள். 4 சுத்துல ஆளை அடிச்சு காலி பண்ணி மொத்த சீட்டையும் கையில இருக்கிறத புடுங்கி 240ல உட்கார வச்சிருக்கிறாங்க. இதுக்கு எதுக்கு ஆட்டம்? ஏக்கா இதெல்லாம் பார்த்து பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு? எல்லா அறிவு இருக்கிற மாதிரியும் அப்படி ஒரு படத்தை காமிச்சிட்டு சீனை போடுறதெல்லாம் தமிழ்நாட்டுல எங்க கிட்ட வச்சுக்கிறாதீங்கக்கா. <laughs> ஏன்னா நாங்க படிச்சவங்க, மூளை இருக்கிறவங்க.